உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 206 நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு கேள்வி, உங்களுடைய date of birth, time, place of birth எல்லாம் போட்டு ஆணா பெண்ணா எல்லாம் போடுங்க. கல்வி, வேலை, இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ தாராளமாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் டேட் ஆஃப் பர்த்தோடு வாங்க. அண்ணா வணக்கம், நலமா? கேள்வி பதில் போடவில்லையா? விமல்ராஜ், நேரமின்மை காரணமாக தாமதமாகிறது. ரைட். கற்பகம் அவங்க, சார் மேச ராசி ஐஏஎஸ் படிக்கலாமா? எல்லா ராசிக்காரங்களும் ஐஏஎஸ் படிக்கலாம். எல்லா ராசிக்காரங்களும் ஐஏஎஸ் படிக்கலாம். லக்ன ரீதியாக உங்களுக்கு 10ஆம் பாவக தொடர்பு, 10ஆம் பாவகம் வந்து சூரியனுடைய தொடர்பு, செவ்வாயினுடைய தொடர்பு, சனி தொடர்பு, இதெல்லாம் இருந்ததுன்னா மக்கள் பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. டேட் ஆஃப் பர்த் போட்டு கேட்டிங்கன்னா பரவாயில்ல. மோகன் சார், ஏழரை சனியும் தசாபுத்தியும் மீனராசிக்கு பார்த்துட்டு அவர், சார் நீங்கள் விசாலமான மனசு கொண்டவர், மிக அரிதான பதிவுகள் இவை ஐந்தும், உங்களது இப்பதிவை காணும் மீனராசி அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம், நீங்கள் நலமுடன் வாழவனும் வாழ்க அப்படின்னு போட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள் மிஸ்டர் மோகன். அதாவது ஏழரை நாட்டு சனியும் நானும் அப்படி எடுத்துக்கலாமா? 1992ல ஏழரையும் நானும் நல்லா இருந்த வேலை போய் ஊர் விட்டு ஊர் வந்து வேற ஊரில் வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடைசியில் ஒரு நல்ல வழியே இப்படி காட்டி விட்டு போயிடுச்சு சனி. அது மாதிரி எதையுமே நல்லதாக நினச்சிக்கோங்க. அதனால தான் 5 பார்ட்டு வீடியோ போட்டேன். வருங்கால மீனராசிக்காரங்களாம் பார்க்கணும். 5 பார்ட்டு வீடியோ முழுசாக பார்த்தீங்களா? பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா புதுசாக இப்போ உள்ளே வந்திருப்பீங்க அந்த நிகழ்ச்சியில் பார்க்குறவங்க. அதனால் அவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 வீடியோஸ் இருக்குது. சந்திரனுடைய தொழில். வீரமணி வணக்கம் ஐயா. விருச்சிகத்தில் குரு 5 7 9 பார்வையாக 10ஆம் இடம் 2ஆம் இடம் நீர் தொடர்பான இடத்தை பார்க்கிறது. மிதுன லக்கணம், ஹோட்டல் டீ கடை தொழில் செய்யலாமா? சந்திரன் 10ஆம் இடத்தை பார்க்கிறது. தாராளமாக செய்யலாங்க வீரமணி. இதை தான் நான் சொல்கிறேன். நம்மளுடைய லக்கண ரீதியாக 10ஆம் பாவக தொடர்பு, 10இல் சந்திரன், டீ கடை வைக்கலாமே. நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போங்க. கிராமத்திலிருந்து வந்தவனெல்லாம் அந்த கிராமத்தில் உள்ள ஒருத்தர் டீ கடைக்காரர் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருப்போம்ல, ஜலராசி.
ஜலராசிகர் கடகம். டீ கடை அவர் கடையில் போய் குடித்தாதான் ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்லி விரும்பி வருவாங்க. இப்போது ஒரு காரகம் ப்ளஸ் பாவகம் அதோட இணையும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம், அதில் ஆத்மார்த்தமாக செயல்படுறோம். அந்த டீ நம்ம ஒரு அமிர்தம் மாதிரி அதை வாங்கி குடிப்பாங்க. அதனால் தாராளமாக அவங்களுக்கு தொடர்பு இருக்குது. மிதுன லக்கணத்துக்கு நல்லாவே தொடர்பு இருக்குது. மீண்டும் அதே கம்பீரமான குரல் குமரேசன், வாழ்த்துக்கள். மீண்டும் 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 வருவோம். அதாவது எனது மகள் ரோகிணி நட்சத்திரம், எனது மகள் ரோகிணி நட்சத்திரம், விருச்சிக லக்கணம், லக்னத்தில் தனித்த குரு வக்ரம், 4ஆம் வீடு தனித்த ராகு, சரி, 6ஆம் வீடு செவ்வாய் மறைவு, 8ஆம் வீடு சூரியன் புதன், 10ஆம் இடம் சுக்கிரன், கேது இணைவு. இந்த 2024ஆம் ஆண்டு நீட் படிக்கிறாள். இவள் மருத்துவராகும் வாய்ப்பு உள்ளதா? அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து டயத்தை கொடுத்தீங்கன்னா தாங்க ஸ்க்ரீனில் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். சரிங்களா? இந்த கேள்வி ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. ஆனால் எனக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு அஸ்திரமும் கிடைக்கலையே. தயவுசெய்து அதை போடுங்க. அண்ணா வணக்கம். சகிலா பானு. சந்தோஷ்குமார், கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம். அடுத்தது போன் நம்பர் கேட்டிருக்கிறார். அதாங்க ஒவ்வொரு வீடியோவிலுமே கீழே இருக்குல்ல ஆபீஸ் நம்பர், என்னுடைய நம்பர், என்னுடைய சேவை யாருக்கு தேவைப்படுதோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. வணக்கம் ஐயா. மாரிமுத்து. அடுத்தது ஏழுமலை ஐயா வணக்கம். VK Ezhumalai. எனது ராசி மீனம், சிம்ம லக்கணம், பூரட்டாதி நட்சத்திரம், சித்திரை 2, சௌமிய வருஷம். சரி, திருமணம் நடைபெறவில்லை, காரணம் சொல்லுங்க. திருமணம் ஏன் நடக்கவில்லை? திருமணம் ஏன் நடக்கவில்லை? இவருடைய கேள்விக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா, என்னை விட வயசுல பெரியவர். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். 14/4/1969, 14:30.
முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது லக்கணம், இது முதல்ல பார்த்தீங்கன்னா 6 நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. சிம்ம லக்கணம். இவர் கடக லக்கணமாகவும் இருக்கலாம். பிறந்த ஊர் போடலை. இவர் ஏன் திருமணம் நடக்கவில்லை? சிம்ம லக்கணமாக இருந்தாலும் கடக லக்கணமாக இருந்தாலும் சொல்கிறேன். பொதுவாக 7ஆம் பாவாதிபதி நீசம், சுக்கிரன் பொதுவாக வக்ரம், 10 குடையவன் சுக்கிரன் வக்ரமாக இருக்கு, பிஸ்னஸ் இருக்காது. ஊர் பேரை போடலவர். 20 வயசு வரைக்கும் இவருக்கு நடந்த திசை சனி திசை. 20 வயசுக்கு மேலே புதனுடைய திசை. 20 to 37 கல்யாணம் பண்ணியிருக்கணும் இல்லையா? புதன் 6 டிகிரியில் இருக்குது. புதன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா கேதுனுடைய ஸ்டார், அஸ்வினி நட்சத்திரம். சுக்கிரன் அப்படிங்கிறது 8இல் மறைவு. 7ஆம் பாவாதிபதி நீசம், முயற்சி ஸ்தானாதிபதி வக்ரம். அப்போ இவர் எடுத்த ஸ்டெப் எதுவுமே வந்து அவருக்கு சக்ஸஸ் ஆகலை. அடுத்தது 5ஆம் பாவாதிபதி வக்ரம். இந்த பாவாதிபதி வக்ரத்தை தான் நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த புத்தியில் தான் ரிசர்ச் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு கிடைச்சது. இவருக்கு 5ஆம் பாவாதிபதிங்கும் போது அவருடைய ட்ரீம் நினச்சது நினச்சது மாதிரி நடக்கலை. அதே மாதிரி அந்த தசாநாதனும் பார்த்தீங்கன்னா கேதுனுடைய ஸ்டார்ல இருந்து, கேது பாருங்க 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்குது, குடும்பம் அமைய விடாமல் தடுத்திருக்கு. சரிங்களா? அந்த காரணம் கேட்டிருக்கிறாரு. இன்னும் டீப்பாக வந்து இது இப்போ தான் வந்து இந்த டிகிரி வைஸ் நம்ம லக்கணத்தெல்லாம் பார்க்கணும், 7ஆம் பாவாதிபதியை பார்க்கணும். பிறந்த ஊரை போடுங்கய்யா. வணக்கம் சார், விமல் சச்சி. சூரியனுடைய தொழில், மீனராசியின் பலவீனங்கள், என்னோட வாழ்க்கையை அப்படியே சொன்னீர்கள்ங்கிறார் அவர். ரஜ்ஜு தட்டினால் மரணமா சார்? பாய் ஆயில்யம், கேல் ரேவதி ஒன்று சேரலாமா ப்ளீஸ் சொல்லுங்க. நான் தான் வீடியோவிலே சொல்லிட்டேன் சாமி, பயப்படாதீங்க. இது பாத ரஜ்ஜு, ஒன்றும் பண்ணாது. தாராளமாக 2 பேரும் புதனுடைய ஸ்டார். Super nice. கடக லக்கணம். ஜெயக்குமார், ஜெயக்குமார் உங்களுடைய கேள்வியை காணுமே. வெறும் கடக லக்கணம் 1977 டைம் மட்டும் போட்டிருக்கீங்க, கேள்வியே காணும் சாமி.
செவ்வாய் தோஷம் என்னதான் செய்யும்? தங்களின் இதுபோல் நல்ல பதிவுகள் சிறப்பாக உள்ளதுங்கிறார். சார், எனக்கு தெரிந்த செவ்வாய் தோஷத்துக்கு எவ்வளவு மிக எளிமையாக விளக்கம் கொடுத்தது கிடைத்தது. இதனால் வரை என்னோட எண்ணில் இருந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவான பதிவு, நன்று. அதான் சார், முதல்ல ஜோதிடத்தில் வந்து என்னுடைய ஜாதகத்தை எடுத்து போட்டோம்னா ரெண்டாம் இடத்துல ராகு செவ்வாயெல்லாம் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு எவ்வளவோ சொல்லலாம். ஒரு ஜோதிடர் என் ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரெண்டில் செவ்வாய் உங்களுக்கு தோஷம். என்ன சார் தோஷம்? நீங்கள் டப்பு டப்புன்னு பேசிடுவீங்க. சார் நான் வெளிப்படையாக பேசுவேன். இல்லை கோபக்காரர், வர்ற கிளைண்ட்டுலாம் வந்து கோபப்படுவீங்களா? கூட வந்த நண்பர் சிரிக்கிறார். சார் அவர் அப்படிலாம் இல்லைங்க, வர்றவங்க கோபத்தில் வருவாங்க, திரும்பி போகும்பொழுது கூலிங்காக போயிட்டு இருப்பாங்க. ஆக அந்த ரெண்டாம் இடத்தை வச்சுட்டு நம்ம உடனே கற்பனை கோட்டுக்கு போகக்கூடாது செவ்வாய். அதனால் அந்த செவ்வாய்க்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். மோகன் வந்து தெளிவாக அதை புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கணும். அறிதல், புரிதல், தெளிதல். கோள்களின் தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு நாம் தெளிவடைஞ்சிட்டா, அப்போ வாத்தியாராக இருக்கிறாருன்னா யார் சார் வாத்தியாராக இருக்க முடியும்? ஒரு பாடத்திட்டத்தை அவர் முதல்ல படித்து அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதை அறிந்து கொண்டு அதுக்கப்புறம் தெளிவடைஞ்சிட்டாருன்னா எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட்றாரு. நான் அப்படித்தான் கோள்களின் குற்றங்களை நான் மற்ற ஜோதிடர்களுக்கு நிறைய பேர்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன். 20 வயசுக்கும் கீழே எதை எப்படி சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னதுன்னா முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரிதா? அப்போ கோள்களின் மீது நீங்கள் குற்றங்களை அப்புறம் சுமத்தலாம். இப்போ எனக்கு ஜோதிடமே சுத்தமாக தெரியாதுன்னு சொல்கிற ஜோசியர் இருக்காங்க. எனக்கு சுத்தமாக தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ஜோசியர் எனக்கு எதுக்கு? என்னால் பயனடைந்து சென்ற என்னுடைய வாடிக்கையாளருக்கு அதுதான் முக்கியம். எனக்கு இப்போ கோச்சாரம் கஷ்டத்தில் என்னது கேது சந்திரன் சேர்க்கை, எனக்கு லைஃப் ரிவர்ஸில் தான் சார் போகுது. ரிவர்ஸ் பிளானட் தானே அது, எதிர்மறையான ஓட்டங்கள் தானே கேது. அந்த சந்திரன் சேரும்பொழுது ரிவர்ஸில் தான் இருக்கும். எனக்கு இப்போ கோச்சாரத்தில் அஸ்தத்தில் கேது, ஆக இவர் வந்து கன்னி ராசிக்காரர் நினைக்கிறேன். விளக்கமாக அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க.
ஐயா வணக்கம். தனுசு ராசி, மகரத்தில் குரு வக்ரம், சிம்ம லக்கணம், சூரியன் துலாம், சனி கேது கடகத்தில், புதன் செவ்வாய் சுக்கிரன் ராகு திசை இறுதியில் மன நிம்மதி இல்லை. கணவர் வேலைக்கு செல்வது கிடையாது. கணவருடைய ஜாதகத்தை முதல்ல பாருங்க. அவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டினுடைய தலைமகன் அவன் நல்லா இருக்கணும். அந்த தலைவன் நல்லா இருந்துட்டாச்சுனாலே அந்த குடும்பம் நல்லா செழிக்கும். தலைமை சரியில்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தலைமை ஜாதகத்தை பாருங்க. வாழ்வியல் ஆலோசனைக்கு மிக்க நன்றி ஐயா. யாரு? குமரேசன். வாழ்த்துக்கள். எனக்கு துலாம் லக்கணம், துலாம் குரு இருக்கு, ஆனா ராகு சேர்ந்து இருக்கு, தவறு இல்லையே. ஆறாம் பாவாதிபதி உங்க லக்கணத்துக்கு எப்படி பலம் இழந்து இருக்கணும், சரிங்களா? பலமா இருந்தா கடன், சத்ரு, இதெல்லாம் டிசீஸ் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஸ்ரீஹரி ஐயா, லக்னாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் ஒருவரின் ஜாதகத்தில் இணைந்தால் பலன் எவ்வாறு இருக்கும்? குறிப்பாக மகர லக்கண ஜாதகருக்கு தங்களின் தெளிவுரை வேண்டி காத்திருக்கிறேன். அதாவதுங்க, ஒன்னாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் இணைந்தால் தன்னுடைய இணை துணையுடன் அவர் சேர்ந்து வசிப்பார். எல்லாரும் சேர்ந்து தான் வசிக்கிறாங்க. இதில் கருத்து வேற்றுமை இல்லாமல் இருப்பார்கள். அவர் தன்னுடைய துணையை அல்லது திருமணத்தை தானே தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு, காதல் திருமணத்திற்குண்டான வாய்ப்பு, உறவுகளோடு இணைந்திருத்தல், கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்தல், இதுதான் அதனுடைய பலன். மகர லக்கணத்துக்கும் 7 கோடியவனும் ஒன்றாக சேர்ந்திருந்தா, சரிங்களா? புணர்வு தோஷம் அதெல்லாம் அப்புறம். கேட்ட கேள்வி பாவாதிபதிகளுடைய தொடர்பு. அவரே தான் 3 இடத்துல ஒரு டைம் நீங்கள் கேள்வி பதில் போட்டீங்கன்னா அதோட விட்டுருங்க. நிறைய ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி போட்டிருக்கிறீங்க. வத்சலா அவங்க என்ன கேட்குறாங்க, லக்னத்தில் விருச்சிகம் ராகு அண்டு புதன், செவன்த்தில் வந்து கேது அண்டு சந்திரன். நான் கேள்வி இல்லை. விருச்சிகத்தில் ராகு, ரிஷபத்தில் கேது, அதெல்லாம் தோஷங்கள் வரலைங்க. அழகாக கவியிலேன்னு வந்து ஜாதக அலங்காரம் புக்கில் சொல்லியிருக்கிறாங்கல்ல, மேசம் ரிஷபம் கடகம் கன்னி தேள்னா விருச்சிகம், மகரத்தெல்லாம் ராகு கேது இருந்தால் யோகம், தோஷம் இல்லை. இப்போ லக்கணத்தை தூக்கி அங்கே போட்டால் மட்டும் தோஷங்கிறாங்க. அதான் அந்த லாஜிக் என்னன்னு புரிய மாட்டேங்குது. ஆராய்ச்சி பண்ணுங்க, ஆய்வு பண்ணுங்க. 1960 65 பிறந்தவங்களாம் ராகு கேது பார்த்து கல்யாணம் பண்ணாங்களான்னு பாருங்கள். அவங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா யூடியூப்பில் உட்காந்து கதைகளை சொல்லுங்கள். உங்களை சொல்ல சோதரர்களை. Very nice Geethanjali. சுத்த ஜாதகம் வெசல்ஸ் ராகு கேது, அதை பார்த்துருக்காங்க.
ஐயா வணக்கம். சிம்ம ராசி மக நட்சத்திரம் மற்றும் தனுசு ராசி மூல நட்சத்திரம் பொருந்துமா பொருந்தாதா ஐயா? தயவுசெய்து அந்த ரஜ்ஜ தட்டினால் மரணமாங்கிற வீடியோ பார்க்குறீங்க, அது என்னுடைய அனுபவத்தெல்லாம் அதில் போட்டிருக்கேன், புரியுதுங்களா? பொருந்துமா பொருந்தாதான்னா ரெண்டு பேருடைய கட்டத்தை பார்க்கணும். நாங்கள்லாம் வந்து மேக்சிமம் ஜாதக கட்ட பொருத்தம் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஒழிய வெறும் ஸ்டார் மேட்சிங் கிடையாது. ஸ்டார் மேட்சிங் வந்து நானும் ஒரு மாநாட்டிலையும் பேசினேன், அதே மாதிரி வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். நட்சத்திர பொருத்தம் அவசியமா? இல்லை. கிரகங்களை பாருங்கள். துலாம் ராசியினுடைய பலவீனங்கள். உண்மை சார், நன்றி உங்களுக்கு. இந்த காணொலியை பலமுறை பார்த்து மனதில் பதிக்க வேண்டும் நண்பர்களே, எனக்கு இது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. Exactly 100% correct Umadevi. விருச்சிக ராசியினுடைய நற்குணங்கள் அதை பார்த்துருக்காங்க. ஐந்தில் ராகு என்ன செய்யும் ஐயா? மேச லக்கணம், ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கு. சரி, ராகு சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கு, உத்தர நட்சத்திரம். பட் சூரியன் கடகத்துல இருக்கு. எப்படி இருக்கும் ராகு திசை? அதாவதுங்க, மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவகத்துல ராகு, ஐந்தாம் பாவாதிபதியினுடைய அந்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்யும். இந்த ராகு யாருடைய வீட்டில் இருக்கோ அதை ஸ்கேன் பண்ணிடும். ஸ்கேனரே அதுதான், அதுக்கு சுயமா இடம் கிடையாது, அது ஒரு நிழல். அப்போ ஐந்தாம் பாவாதிபதியினுடைய காரகத்துவத்தை வேலை செய்யும். அந்த ஐந்தாம் பாவாதிபதி கடகராசியில் இருக்கு. 5க்கு 12 உங்களுடைய பூர்வீகம் அல்லது சொந்த ஊர், அதை விட்டு மைக்ரேட் ஆகி வேற வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூருக்கு கொண்டு போகும். இது பேசிக்கான பலன்கள். மீதியெல்லாம் டேட்டா பொறுத்து டைம் கொடுத்தீங்கன்னா தான் சொல்ல முடியும். கமலி, துலாம் ராசி பலவீனங்கள் உண்மைதான். இப்போ ரொம்ப மாறிட்டோம். எங்களை தேடி வர்றவங்களுக்கு கடமையை மட்டும் செஞ்சிட்டு விலகி நிற்கணும். யாரை பற்றியும் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லார்கிட்டையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். இதுதான் ஒரு நிகழ்ச்சி. ஒருத்தவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு போய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுது பார்த்தீங்களா? இதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்றால் இந்த கிரகத்தினுடைய குணங்களை, துலாம் ராசியினுடைய குணங்களை, பலவீனங்களை, பலங்களை, தோல்விகளை, வெற்றிகளை எல்லாம் எடுத்து சொல்லும் பொழுது அதை நீங்கள் மாற்றிக்கிறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அப்பவே பாதி வெற்றி. கன்னி லக்கண பலன்கள். ஆனால் சந்திரன் 8இல் ராகுடன் இருக்கு ஐயா. பொதுவாக லக்கணத்துக்கு 6, 8, 12 சந்திரன் ராகுவோட சேர்ந்து, கேதுவோட சேர்ந்து, சனியோட சேர்ந்து இருந்ததுன்னா திரேகம் கெடும். அதாவது உடம்பு, ஹெல்த், இம்யூனிட்டி குறைவாக இருக்கும், எதிர்பார்த்தல்கள் குறைவு. அப்போ சில முடிவுகள் உடனே எடுக்க முடியாது. புரியுதுங்களா? சந்திரன்னா நம்மளுடைய மனம், நம்மளுடைய உடம்பு, செயல். அதில் ராகு சேர்ந்துருக்கு, வித்தியாசமான முரண்பாடான அது மாதிரிலாம் ஏற்படுத்தும்.
தனுசு ராசி பலவீனங்கள். பொன்பொருள் ஏமாறுந்தால் பரவாயில்லை, அன்பு, காதல், திருமணம் என்று ஏமாற்றி விடுகிறார்கள். பாமா ஜாதகத்தை பாருங்க சாமி. வணக்கம் ஐயா, எனது பெயர் ஜானகிராமன். திருமணம் ஏன் எனக்கு தடைபட்டு கொண்டு போகிறது? பிறந்த தேதி சென்னை. திருமணம் ஏன் நடக்கவில்லைன்னு ஒரு பதிவு போட்டோம். அடுத்தது தடையில கொண்டாந்து முடிக்கிறோம் இந்த நிகழ்ச்சியை. 6/4/1983 1:30 AM. திருமண தடை என்பது சனியினுடைய தொடர்பு 2 லக்கணம் 7 இருந்தாலும் அந்த பார்வை இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் லேட் ஆகுது. 7ஆம் இடத்துக்கு 7ஆம் பாவாதிபதி 2ஆம் பாவாதிபதி கெட்டிருந்தாலும் தாமதமாகுது. 2 8 ஒன்றா சேர்ந்திருந்தாலும் தாமதமாகுது. என்னன்னு பார்க்கலாம். மகர லக்கணம், 7ஆம் பாவாதிபதி 6 8 12 சொன்னோம் இல்லையா? 7ஆம் பாவாதிபதி 12 கேதுவோட சேருது. இவருக்கு தான் டிலே. கேள்விக்கு உண்டான காரணங்கள் ஜாதக கட்டத்திலேயே தெரியணும். அதுதான் ஒரு ஜோதிடரை முதல்ல அந்த லாஜிக்கை நான் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். லக்கணம் 7 8 சுத்தம், 7ஆம் பாவாதிபதி 12. இதை வந்து அந்த காலத்தில் எப்படி சொல்லுவோம்னா, இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா வெளிநாட்டு மாப்பிள்ளை அமையும் பாருங்கன்னு சொல்லுவோம். வெளிநாட்டில் வேலை பார்ப்பார். இப்போ இவருக்கு என்ன சொல்கிறோன்னா, ஏழுக்குடையவன் 12ஆம் இடத்தில் கொஞ்சம் தூரத்தில் தான் அமையும், பக்கத்தில் அமையாதுன்னு சொல்லுவோம். அதே குரு திசை, இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு ராகு திசை நடந்தது. 7ஆம் பாவாதிபதியை ராகுனுடைய தொடர்பில் இருக்கா இல்லையா? நேராக பாருங்க. அப்போ ஏழுக்குடையவனை ராகுனுடைய பார்வை. அப்போ இந்த ராகுனுடைய பார்வை அதே மாதிரி இந்த தன்னுடைய இடத்திற்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கும் சுக்கிரனை. அந்த திசை நடந்துச்சு, அதனால் அவருக்கு திருமணம் நடக்கலை. இப்போ ஒரு குரு என்ற ஒரு திசை வந்திருக்கு. இந்த லக்கணத்துக்கு 3 12 கூடியவன் வக்ரம். அப்போ 3 12 இந்த லக்கணத்துக்கு நல்லவர் இல்லை, அவர் வக்ரமாய் இருக்கிறது நன்மை. அப்போ இந்த திசையில தான் இவருக்கு திருமணம், பெண் குழந்தை, என்னுடைய அனுபவத்தில் பெண் குழந்தை, இது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாழ்த்துக்கள். இந்த 2026 4வது மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தன் திசை தன் புத்தி, அதில் சரியானபடி உங்களால் அதை முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பங்கள் இருக்கும். இப்போ கோச்சாரத்தை பார்த்தோம்னா இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன நேயர்களே, 2006 இதை நம்ம நல்ல விதமாக இப்போ முடிக்கிறோம். கேள்வி பதில் நிகழ்ச்சி 2007இல் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.